தமிழ்நாடு மாநில கூடோ விளையாட்டுச் சங்கத்தின் தேர்தலில் தேர்வு செய்யப்பட்ட புதிய நிர்வாகிகள் பதவியேற்றனர். தமிழ்நாடு மாநில கூடோ விளையாட்டுச் சங்கத்தின் மாநில நிர்வாகி தேர்தல் மற்றும் பொதுக்குழு கூட்டம் சென்சாய் கந்தமூர்த்தி தலைமையில் நடைபெற்றது. மாநில தலைவர், செயலாளர், பொருளாளர், துணைத் தலைவர், துணைச் செயலாளர், செயற்குழு உறுப்பினர்கள் ஆகிய நிர்வாக பதவிகளுக்கான மனுக்களை வழக்கறிஞர் அமலச்சந்திரனிடம் மனு தாக்கல் செய்தனர். இதைத் தொடர்ந்து மனுக்கள் பரிசீலிக்கப்பட்டு தலைவராக பிராங்கிளின் பென்னி, செயலாளராக இலக்கியா, பொருளாளராக ஷேக் அப்துல்லா, துணைத் தலைவராக தயாநிதி, துணைச் செயலாளராக சுரேஷ், செயற்குழு உறுப்பினர்களாக முத்துமாரி, சரவணன் ஆகியோர் அறிவிக்கப்பட்டனர். இதனைத் தொடர்ந்து சமீபத்தில் மரணம் அடைந்த கராத்தே வீரர் உசைனி உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. பின்னர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்ட திருச்சி மதுவிலக்கு பிரிவு ஆய்வாளர் பாலகிருஷ்ணன், மாமன்ற உறுப்பினர் ரமேஷ், லைன்ஸ் நிர்வாகி முகமது ஷாபி ஆகியோர் தேர்வு செய்யப்பட்ட நிர்வாகிகளுக்கு பொன்னாடை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர். தொடர்ந்து பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. இதில் புதிதாக தேர்வு செய்யப்பட்ட நிர்வாகிகள் மற்றும் திருச்சி, சென்னை, நாமக்கல், தஞ்சை, திருவாரூர், கடலூர், நாகை உட்பட பல்வேறு மாவட்டங்கள் சேர்ந்த பொதுக்குழு உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
சங்கத்திற்கு ரோட்டரி சங்கம் வணக்கத்தை தெரிவிக்கிறது. ரோட்டரி சங்கத்தை சேர்ந்தவர்கள் அதாவது மாவட்ட உறுப்பினர் அவர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். முதல்ல அதாவது பல அசோசியேஷன் பல இதில் நானும் கலந்துருக்கேன். ஆனால் இவ்வளோ முறையாக இந்த எலெக்ஷனை நடத்துறது, ரிட்டர்னிங் ஆஃபீஸர் வச்சு வந்து இந்த மாதிரி ஃபார்ம்ஸ் போட்டு நாமினேஷன் ஃபார்ம் போட்டு வச்சு அப்படி பண்ணுற அசோசியேஷன் ரொம்ப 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 குறைவு. அந்த வகையில் உங்களுக்கு அனைவருக்கும் என்னுடைய பாராட்டை தெரிவிக்கிறேன். ஸோ ஆகவே அந்த மாதிரி நாமினேஷன் ஃபார்ம் கொடுத்து ப்ரொபோசல் செகண்டர் பண்ணி அது ஒரு ப்ராப்பராக எலெக்ஷன் நடத்தி நல்லா பண்ணியிருக்கிறதுனால இந்த தடவை வந்து நம்மளுடைய ப்ரப்போசல் ப்ரப்போசல் செகண்டர் மூலமாக ப்ரப்போஸ் பண்ணி செய்யப்பட்டவர்கள்லாம் இந்த வாசிக்க போகிறவங்கெல்லாம் வேற போட்டியாளர்கள் இல்லாததனால் ஒரு மனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். அதில் முதலாவதாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பவர் பிரசிடென்டாக பிராங்க்லின் பெனி, துணைத் தலைவராக திருவாளர் ஜி தயாநிதி, செக்ரட்டரி ஜெனரலாக எனக்கு திருமதியா திருமதி தான் திருமதி தானே
இல்ல இல்ல செல்வி செல்வி இலக்கியம்.
Okay okay joint செக்ரட்டரியா திருவாளர் பி சுரேஷ், பொருளாளராக திருவாளர் ஷேக் அப்துல்லா, எக்ஸிகியூட்டிவ் கமிட்டி மெம்பராக ஜி முத்துமாரி, அடுத்த எக்ஸிகியூட்டிவ் கமிட்டி மெம்பராக திருவாளர் ஜி ஏ சரவணன். தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த ஆண்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட அனைத்து புதிய உறுப்பினர் அலுவலர்கள் அப்படின்னு சொல்லி இந்த அவருடைய தமிழ்நாடு ஸ்டேட் அலுவலர்கள் அவங்க வந்து அவர்கள் எல்லாம் வந்து இப்போ என் பேரும் நான் பார்த்துட்டு இருந்தேன்.
ஆமா, வேலைக்காரங்க தான் நாங்கள் பாஸ் கிடையாது, ஓனர் கிடையாது.
பல பேர் பல கோரிக்கைகள் வைக்கிறாங்க, பல மாவட்டங்கள்ல இருந்து வந்திருக்காங்க, கோரிக்கைகள்லாம் வைக்கிறாங்க. அந்த கோரிக்கைகள்லாம் ஏற்று அவர்களையும் சந்தோஷப்படுத்தி நீங்களும் சந்தோஷமாக இருந்து பல மாணவர்களை ஸ்டேட் லெவல்ல இன்னும் இன்டர்நேஷனல் லெவல்ல எல்லாம் போட்டியில வெற்றி பெற செய்யும் என்று வந்து வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
துணைத் தலைவர் வாங்க, துணைத் தலைவர் வாங்க. ரிட்டர்னிங் ஆஃபீஸர் இவங்க அடுத்து சிகே சரவணா வந்தாங்க. அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, போட்டு அப்படி காலு போட்டு அப்படியே இருங்கப்பா.
இருங்க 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 இருங்க. ஓகே.
ஷேக் அப்துல்லா செயலாளர் அவசர வேலைக்காக அப்படி இல்லை,
புதிதாக பொறுப்பேற்கும் அனைத்து பெரியவர்களுக்கும் மாநில அளவிலான திருச்சி மாவட்ட அளவிலான பொறுப்பேற்கும் பெரியவர்களுக்கும் சான்றோர்களுக்கும் என் முதற்கண் வணக்கம். இங்கு தேர்தல் நடத்த வந்திருக்கும் சார் பேர் தெரியாத அமர் சார் அவருக்கும், மரியாதைக்குரிய மாமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும், திரு கந்தமு சார் அவர்களுக்கும், பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
மலச்சந்திரன்.
பொறுப்பு அப்படிங்கிறது இப்போ நீங்களாக வந்து எடுத்துக்கிட்டே இருக்குது, யாரும் போட்டி போடலை.
போட்டி இருந்துச்சு.
இந்த விளையாட்டு போட்டியை பொறுத்தளவுக்கு விளையாட்டு போட்டினாலே தியாகம் வேணும். அது இந்த விளையாட்டுனாலே தியாகம் தான். உங்களுக்கு இன்னும் நிறைய அடுத்து விளையாட்டு போட்டிகள் நீங்கள் நடத்துவீங்க. தலைமையில் திறமையான இருக்கிற மாணவர்களையும் திறமையான இருக்கிற இளைஞர்களையும் நமது மாநில அளவிலும் நமது நாடு நாட்டு அளவிலும் நீங்கள் அவர்களை மேம்படுத்தி சிறப்பான பயிற்சியை கொடுத்து அதனுடைய விளையாட்டுகளை நடத்தி அவர்களை முன்னேற்ற வரைக்கும் கொண்டு வருவீங்க நான் நம்புகிறேன். அதற்குண்டான அனைத்து திறமையும் உங்களுடைய இருக்குது. மெயினாக உங்களுக்கு தியாகம் தான். உங்கள் ஃபேமிலியோடவும் ஃபேமிலி.
பாப்பா கொஞ்சம் முன்னாடி போயிங்க.
தமிழ்.